KRJ அறக்கட்டளை சார்பில் முன்னூறு ஏழை குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று KRJ அறக்கட்டளையின் சார்பாக கிண்டி சோழர் அரங்கில் முன்னூறு ஏழை குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வுக்கு முன்பாக முன்னூற்றி இருபத்தி நான்கு என் மாவட்டம் சார்பாக கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் பல ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நிகழ்வு இன்றும் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளையின் இயக்குனர் MJF lion K J Aravind தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக முன்னூற்றி இருபத்தி நான்கு என் மாவட்டத்தின் மாவட்ட ஆளுநர் மற்றும் KRJ அறக்கட்டளையின் தலைவரும் MJF lion K R Jayakumar அவர்கள் கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னூற்றி இருபத்தி நான்கு கூட்டு மாவட்ட தலைவர் PMJF lion Rajesh Dave அவர்கள், முன்னூற்றி இருபத்தி நான்கு கே மாவட்ட ஆளுநர் PMJF line Murugesh Kumar ஆகியோர் கலந்து கொண்டு முன்னூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். மேலும் Lions Club of Guindy labour colony high ஸ்கூலில் இந்த வருடம் பத்தாவது வகுப்பில் முதல் இடம் பிடித்த ராகுல் மற்றும் இரண்டாவது இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு லயன்ஸ் மாவட்டம் முன்னூற்றி இருபத்தி நான்கு என் சார்பாக அவர்களுக்கு கேடயமும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டன.
மாணவர்கள் சிறந்த மதிப்பெண் பெற ஊக்குவித்த பள்ளியின் ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
மேலும் லயன்ஸ் மாவட்ட ஆளுநரின் பிறந்தநாள் விழாவும் கொண்டாடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கிண்டி லயன்ஸ் சங்கத்தின் உறுப்பினர்களும் வேறு சில லயன்ஸ் சங்கங்களின் உறுப்பினர்களும் திரளாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
சார், இந்த பள்ளியில நானூத்தி எண்பத்தி ரெண்டு மார்க் சார், ஹையஸ்ட் மார்க் நானூத்தி எண்பத்தி ரெண்டு. இதை விட பக்கத்துல மாதவ் ஸ்கூல் இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு பசங்க படிக்கிறாங்க. அந்த ஸ்கூலோட மார்க் வந்து நானூத்தி எண்பத்தி மூணு ஹையஸ்ட். ஸோ நம்ம ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு நம்மகிட்ட வந்து முந்நூறு பசங்க படிக்கிறாங்கன்னா இன்னைக்கு ஒரு பதினாறு பேர் பதினேழு பேர் எழுதியிருக்காங்க டென்த்து. அதுல வந்து ஹையஸ்ட் மார்க் நானூத்தி எண்பத்தி ரெண்டு மார்க்கு அந்த ராகுல் என்ற மாணவன் வாங்கியிருக்கார். அவருக்கு ஒரு அருமையான ஃபியூச்சர் எதிர்காலம் அவருக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த வருடம் எங்க பள்ளியில் புதிதாக சேருவதற்காக ஆர்வமுடன் வருகை கொண்டு வருகின்ற புதிய குழந்தைகளின் குழந்தைகளையும் குழந்தைகளின் பெற்றோர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் எங்களது பள்ளியின் படிக்கின்ற குழந்தைகளின் பெற்றோர்களையும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்துவதற்காக மிகவும் வேலை செய்த எங்களது ஆசிரியர் பெருமக்களையும் நான் வந்து மனமாற பாராட்டுகிறேன். இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு இந்த குழந்தைங்க வந்து பத்தாவதுல வந்து இவ்வளவு மார்க் வாங்கினா யார் காரணம்? டீச்சர்ஸ். ஒரு நாலு டீச்சர்ஸ். அவங்க நாலு டீச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா நமக்கு தேவை வந்து இங்கே நிறைய பெற்றோர் வந்திருக்கீங்க. உங்களது குழந்தைங்களை எங்க படிக்க வச்சாலும் ரெண்டு குழந்தை இருந்தா ஒரு குழந்தையை கண்டிப்பாக நமது பள்ளியில் சேர்த்து வைங்க. நிச்சயமாக அந்த குழந்தையை வந்து நல்ல நிலைக்கு வர்றதுக்கான பொறுப்பை நாங்க எடுக்கிறோம். டென்த் வரைக்கும் நாங்க வந்து தமிழ் வழி கல்வி தான் சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனாலும் ஆங்கில பள்ளியினுடைய தரத்தை அதை விட நாங்க மேல நாங்க கொடுக்கிறோம். தயவு செய்து இங்க இருக்கிற பெற்றோர்கள் எங்களுக்கு வரும் அகாடமி இயருக்கு வந்து குழந்தைகளை எங்க பள்ளியில சேருங்க. ஆனா நிறைய பேர் இது வரைக்கும் வந்திருக்கீங்க. இங்க இருக்கிறவங்க உங்களால முடிஞ்ச உங்க பக்கத்து வீடு எதிர் வீடு சொல்லி அந்த குழந்தைகளை எங்களது பள்ளியில சேர்க்கறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. ஜூன் ரெண்டாம் தேதி நமது பள்ளி திறக்கும் போது நம்ம இதே மாதிரி ஒரு விழா வச்சு தான் வந்து குழந்தைங்களை சேர்க்க போறோம். அந்த டைம்ல எல்லா குழந்தைகளையும் வர வச்சு தான் நம்ம பண்ண போறோம். நீங்க அனைவரும் உங்களால முடிஞ்சதை இந்த பள்ளிக்கு நீங்க செய்ய விரும்புனா குழந்தைங்களை சேருங்க. ஏன்னு கேட்டோம்னா இந்த பள்ளியிலேருந்து படிச்சுட்டு போறவங்க பெரிய பெரிய ஆளா இருக்காங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்காங்க. நித்ரா பர்னிச்சர்னு ஒருத்தர் இருக்காருங்க. நித்ரா பர்னிச்சர் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு ஐநூறு அறுநூறு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் ஆகிற கம்பெனியினுடைய முதலாளி இங்கிருந்து படிச்சுட்டு போனவர் தான். அதே மாதிரி நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் இங்க இருந்து படிச்சுட்டு போனவங்களாம் பெரிய பெரிய ஆளா இருக்காங்க. அதனால எங்களுடைய வேலையும் இந்த டீச்சர்ஸுடைய வேலையும் சொல்லிக் கொடுக்கறதும் நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். உங்களை நல்ல நிலைக்கு உங்களை நாங்க வந்து கொண்டு வருவோம். உங்க குழந்தைங்களை நல்ல ஒரு குழந்தையாக நாங்க வெளியே அனுப்புவோம். அதில் நாங்கள் எங்கள் நிர்வாகமும் எங்கள் டீச்சர்ஸும் உங்களுக்கு அதுக்கு நாங்கள் உறுதி அளிக்கிறோம். வந்தவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அடுத்தடுத்து ப்ரோக்ராம் இருக்கிறதுனால என்னுடைய உரையை துணை முடித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.